அருண் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் Sri Thenandal films Ramasamy invade media Nitin Manohar தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங். இந்த படத்துல ஹரிபாஸ்கர், லாஸ்லியா, ஷாரா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் திரைப்படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
Come to Mister Housekeeping. First Hari bro தான் வந்துட்டு எனக்கு எப்படின்னா, அவருக்கு தான் ஃபஸ்ட் நான் ஒரு சினாப்சிஸ் அமிச்சேன். அவரை வச்சு அவர் அவரோட ஆக்சுவலாக அவரோட ஃபேன் நான் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து. ஸோ அவரை வச்சுட்டு ஒரு படம் அப்படிங்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு திங்க் பண்ணல. அவருக்கு ஒரு சினாப்சிஸ் அனுப்புவோம். அவர் அவர் நினச்சி ஒரு கதை ஒன்று எழுதினேன். அது அவருக்கு தான் கரெக்டாக இருக்கும்னு எழுதினேன். ஸோ எழுதி சினாப்சிஸ் அவருக்கு தான் ஃபஸ்ட்டு அனுப்புனேன். அனுப்பி பார்ப்போம் ஏதாவது நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அனுப்புனோடனே ஒரு ஒரு ஒன் இயர் கழித்து அந்த சினாப்சிஸுக்கு எனக்கு ரிப்ளை வந்துச்சு. ஐ மீன் அது வரைக்கும் அவர் கொஞ்சம் ஹெல்டப்பாக இருந்தார். ஸோ ஒன் இயர் கழித்து அந்த சினாப்சிஸுக்கு எனக்கு ஒரு ரிப்ளை வந்துச்சு, இந்த மாதிரி நல்லா இருக்கு அதை மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே மீட் பண்ணேன் ஹரி ப்ரோவை. ஸோ மீட் பண்ணி அங்கே ஸ்டார்ட் ஆனது. ஸோ ஸ்டார்ட் ஆனது ஹரி ப்ரோ மூலயமா Thenandal films, Murali sir. First first கதை சொல்ல போகிறேன் முரளி சார்கிட்ட. நானும் அவர் ஹரியும் தான் போகிறோம். ஒரு ரூமில் அவங்க வீட்டில் வந்துட்டு ஒரு ரூமில் கதை சொல்கிறேன். நான் வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு எப்படி சொல்கிறதுனா, ஆப்போசிட்டில் இருக்கவங்க நல்லா ரியாக்ட் பண்ணால் பயங்கரமாக சொல்லுவேன். அங்கே ரியாக்ஷனே இல்லை அப்படின்னா டொங்கின்னு போயிடும், எதுவுமே எது வாயை திறக்கவே முடியாது, அந்த மாதிரி ஆகிடும். ஸோ நான் ஃபஸ்ட்டு போயிட்டு முரளி சார்கிட்ட நல்லா கதை சொல்லும்போது ஃபஸ்ட்டு நான் பிரைட்டாக தான் ஆரம்பித்தேன். சார் வந்துட்டு எப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டார். அவர் ஃபேஸ் ஒரு ரியாக்ஷன் தான் இருக்கும். அது அது என்ன ரியாக்ஷன் நம்மளுக்கே தெரியாது ஆக்சுவலாக. ஸோ அப்படி ஸ்டார்ட் ஆணுச்சு. நான் கதை சொல்லிக்கிட்டே இருக்கேன், அவர் அப்படியே உட்காந்துருக்கேன். நான் காமெடின்னு நினச்சி நானே நிறைய காமெடியெலாம் சொல்லிக்கிட்டே இருக்கேன் அவர்கிட்ட. சிரிச்சு சிரிச்சு அவர் அப்படியே சைலண்ட்டாகவே இருக்கார். நான் ஒரு நிமிஷம் யோசிக்கிறேன், நம்ம கரெக்டாக சொல்கிறோமா இல்லை நம்மளே குழப்புறோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு டைமில் எனக்கே எப்படா கதையை முடிப்போம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு அவர்கிட்ட சொல்லும்போது. ஸோ நான் நினச்சேன் ரைட்டு வெளியே வந்துட்டு முடிஞ்சிருச்சு. எப்படி வாசு சார்ட்டேருந்து ஃபஸ்ட்டு வரும்போது அன்றைக்கி ஒன்றுமே பேசலை. ஸோ வந்துட்டு அடுத்த நாள் கண்டிப்பாக நம்மளுக்கு எதுவுமே கிடைக்காது, வாய்ப்பு கிடைக்காதுன்னு நினச்சிட்டு வந்தோம். அதே மைண்ட் செட்டோட தான் முரளி சார்கிட்ட கதை சொல்லிட்டு வெளில வந்தேன். வெளில வந்தோடனே வந்துட்டு ஃபஸ்ட்டு அன் அந் அந்த அந்த ஒரு டூ மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் ஸோ அந்த ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்துட்டு அவருக்கு அவரோட கால் வந்துட்டு நம்ம பண்ணலாம் அப்படின்ற கால் வந்துருச்சு. ஸோ அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு அவர் வந்து கதை பிடிக்காமையோ இது இல்லாமையோ ஒரு ரியாக்ஷன் கொடுக்கல, அவர் ரியாக்ஷனே அவ்வளோதான், அவ்வளோதான் ரியாக்ட் பண்ணுவார் அப்படின்னு அப்படி எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்போ தான் தெரிஞ்சிச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப thank you sir. ஒரு ஃப்ரெஷர் நம்பி இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப பெரிய ஒரு thank you sir. So அடுத்து நிதின் சார், அந்த படத்தோட ஜாயின்ட் ப்ரொடியூசர் நிதின் சார். எப்படின்னா வந்துட்டு நான் லைக் வந்துட்டு ஒரு ந- நிறைய படத்துலலாம் பார்த்துருப்போம், ஒரு வில்ல வந்துட்டு ஃபாரினில் இருப்பார். லைக் வந்துட்டு அஹ், அவர் கடைசியில் கிளைமேக்ஸில் தான் காட்டுவாங்க. அந்த மாதிரி தான் அது நிதின் சார். நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ காலில் தான் பார்த்தேன். ஸோ பார்த்தோன்னே சார் வந்துட்டு ஃபஸ்ட்டு கதை சொல்கிறது, சார் வந்துட்டு தமிழ் தெரியாது சாருக்கு. ஸோ வந்துட்டு நான் கதை சொல் கதை கேட்கறதுக்காக ஆஹ், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரோ ரெண்டு மூணு பேர் வந்துட்டு ஜூம் காலில் வந்தாங்க. ஸோ அப்போ தான் கதை சொன்னேன். ஆக்சுவலாக நானும் ஜூம் காலில் வந்துட்டேன். சாருக்கு நான் தான் டேரக்டர்னு தெரியல. நானும் வந்துட்டு கதை கேட்க வந்து நினச்சிட்டு ரொம்ப நேரமாக வீடியோ ஆன்லேயே இருக்குது, யாருமே பேசல, வெயிட் பண்ணிட்டே இருக்காரு சார். அப்போ ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் அஃப்ரோஸ்ன்னு சொல்லிட்டு, ஸோ அவங்க வந்துட்டு கால் பண்ணிட்டே இருக்காங்க, சீக்கிரம் உள்ளே போங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணிட்டு. நான் உள்ளே தான் இருக்கேன். அவருக்கு தெரியல நான் தான் டேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில தான் அவர் தெரிஞ்சு, ஓ நீங்கள் தான் டேரக்டரா அப்படின்னு. சார் நான் தான் சார் டேரக்டர். ஓ சாரி சாரி, நான் நீங்களும் கதை கேட்க வந்திருக்கீங்க அப்படின்னு நினச்சிட்டு சொல்லிட்டு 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 இருந்தேன். ஸோ அங்கே ஆரம்பித்தேன். ஸோ மற்றவங்களுக்கு இந்த கதை சொல்லி கிளாரிட்டி கொடுத்து இவ்வளோ பண்ணி ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. பட் நிதின் சாருக்கு நான் ரொம்ப டீப்பாலாம் இந்த கதை தெரியாது, இந்த கதையாக ஒரு ஒரு மூடாக தெரியும். ஸோ அந்த அது அந்த அந்த நாட்டோட லைக் அந்த நாட்டோட நம்பிக்கையை வச்சு இவ்வளோ இந்த ப்ராஜெக்டை இந்த இன்னைக்கு வரைக்கும் இங்கே வரைக்கும் கொண்டு வந்ததுக்கு ஒரு ரொம்ப பெரிய thank you sir. Nithin sir, ரொம்ப பெரிய thank you. So house keeping இல்லை, ஃபஸ்ட்டு என் டேரக்ஷன் டீமுக்கு வந்துட்டு நான் ரொம்ப பெரிய thanks சொல்லணும். சுகுமார் அண்ணன் சுகுமார் அண்ணன் எப்படின்னா வந்து வாசு சார்ட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு கோ டேரக்டராக. நான் ஃபஸ்ட்டு அவரை கூப்பிடலாமா வேணாமான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு எனக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்பட்டுச்சு. என்னதான் இருந்தாலும் வந்துட்டு ஃபஸ்ட்டு படம் பண்ணுறோம், எனக்கு ஒரு ஒரு கைடு ஒன்று தேவைப்பட்டுச்சு. ஸோ வந்துட்டு எனக்கு அது இல்லாமல் வந்துட்டு என்னதான் இருந்தாலும், என்னதான் டேலண்டடாக இருந்தாலும் ஒரு கைடு ஒன்று தேவைப்படும்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு கைடு ஒன்று தேவைப்பட்டுச்சு எனக்கு. ஸோ நான் அவர்கிட்ட கேட்கலாமா வேணாமான்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறமா ஒரு நாள் நானே முடியாதுடா கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். இந்த மாதிரிண்ணே இப்படி ஒரு படம் பண்ணுறேண்ணே, நீங்கள் வந்துட்டு ஒர்க் பண்ணி கொடுங்க ஸோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவர் வந்துட்டு அவர் சொல்லியிருக்காரு வெளியெல்லாம் இன்னும் அவன் கூப்பிடவே இல்லை, அதனால தான் நான் வெயிட் பண்ணல, இல்லைன்னா நானே வந்து ஒர்க் பண்ணியிருப்பேன் அப்படின்னு இருக்காரு. நான் நினச்சிட்டு இருந்தேன் வரமாட்டாருன்னு நினச்சேன். பார்த்தா அவரே வந்து வெளியே சொல்லியிருக்காரு, அவர் கூப்பிடல, இல்லைன்னா நான் முன்னாடியே போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்துட்டு ஒரு ஃபுல் சப்போர்ட்டிவாக அந்த படத்துக்கு வந்துட்டு அவங்க சுகுமாரன் இருந்திருக்காரு. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. அண்டு டைரக்ஷன் டீமு எங்கள் பசங்களாம் பார்த்தீங்கன்னா லைக் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் வடிவேல் சார் போவார்ல, பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஒரு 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 அரண்மனை, அந்த மாதிரி தான் நாங்கள் போவோம். ஆக்சுவலாக காலைல ஃபஸ்ட்டு நாங்கள் தான் போவோம் செட்டுக்கு. செட்டு கூட யாரும் திறந்துருக்க மாட்டாங்க, போயிட்டு நிற்போம் செட்டில். அங்கே வாட்ச்மேன் ஏதாவது ஏதாவது புது செட்டுக்கு போகிறோன்னா அங்கே வாட்ச்மேனுக்கே வந்துட்டு தெரியாது ஆக்சுவலாக ஷூட்டிங்க்கு வராங்கன்னு சொல்லி, வருவோன்னு தெரியாதா வெளியே ஓடியா அப்படின்ற மாதிரி நாங்கள் தான் ஃபஸ்ட்டு போவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு டீமு, ஒரு ஜாலியான ஒரு டீமு. அண்டு ஹரிபாஸ்கர், அவர் ஹரிபாஸ்கர் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், சொல்லிட்டேன்ல, ஓகே. அண்ட் லாஸ்லியா லாஸ்லியா வந்துட்டு எப்படி ப்ராஜெக்டில் வந்தாங்கன்னா, ஃபர்ஸ்ட் எனக்கு ஆர்டிஸ்ட் வந்து ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன் அந்த கேரக்டருக்கு. ஒரு ஒரு இன்ஸ்டா போஸ்ட் ஒன்று பார்த்தேன் அவங்களோட ஒரு ஒரு கெட்டப்பில், லைக் வந்துட்டு ஒரு பாஜி லுக்கில் ஒரு ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த போஸ்ட் பார்த்தோன்னா ஒரு கேரக்டராக எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ ஃபர்ஸ்ட்டு கூப்பிட்டேன், கூப்பிட்டு ஒரு வாட்டி கதை சொன்னேன். கதை சொல்லிட்டு ஒரு ஆடிஷன்லாம் பண்ணி பார்த்தோம். ஸோ ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். கண்டிப்பாக இதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக ஒரு ஓப்பனிங் இருக்கும். அண்ட் then work பண்ண டெக்னீஷியன்ஸ் அண்டு கேமராமேன் ரொம்பவே ஒரு ஒரு ஹார்ட் ஒர்க் இந்த படத்துக்கு. ஸோ எந்த டைமாக இருந்தாலும் சரி, நான் நிறைய திட்டியிருக்கேன் அவரை, நிறைய சண்டை வந்திருக்கு. ஸோ எல்லா டைம்லேயும் வந்துட்டு பொறுமை காத்து அப்படியே இந்த ப்ராஜெக்ட்டுக்கு கடைசி வரைக்கும் நின்னதுக்கு ஸோ அவருக்கு ஒரு பெரிய thank you. And then music director music director பற்றி கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட் பண்ணும்போது ஒரு சாங் தான் கம்போசிங்கில் தான் மீட் பண்ணோம். ஹரி மூலியமாக தான் நான் மீட் பண்ணேன். ஸோ மீட் பண்ணும்போது அவர் ஏஜ் ஆக்சுவலாக டுவெண்ட்டி த்ரீயோ டுவெண்ட்டி ஃபோர் சம்திங் தான். எப்படி வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு எப்படி இவர் பண்ணுவார், ஸோ அந்த மாதிரி ஒரு தாட் இருந்துச்சு. யாரை சொல்கிறேனோ இல்லையோ, பெட் கட்டி சொல்கிறேன், இந்த படத்தோட ரீ ரெக்கார்டிங்க்கு அப்புறம் கண்டிப்பாக ஒரு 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 பெரிய ஒரு ஹீரோவோட படம் அடுத்த படமாக கண்டிப்பாக அவர் பண்ணுவார். ஸோ அந்த அளவுக்கான ரீ ரெக்கார்டிங் சார் சொன்னார், இளவரசி சார் சொன்னார், ரீ ரெக்கார்டிங் வந்துட்டு எப்படி வந்திருக்குன்னு தெரில அப்படின்ற மாதிரி சொன்னார். சார் நான் பெட் கட்டி சொல்கிறேன், இந்த படத்தோட ரீ ரெக்கார்டிங்க்கு அப்புறம் அவருக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு பெரிய ஹீரோவோட படம் கண்டிப்பாக அவர் பண்ணுவார். ஸோ அந்த அளவுக்கான ஒரு எஃபர்ட் இந்த படத்தில் அவர் பண்ணியிருக்காரு. லிட்ரலி சொல்லப்போனால் லாஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ்லாம் பேக்ரவுண்ட் ஸ்கோரில் அவர் வந்துட்டு பயங்கரமாக பண்ணியிருக்காரு. அதை நீங்கள் கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள், அந்த இடம் பயங்கரமாக இருக்கும். ஸோ ரொம்ப thank you brother.